E-commerce ஏற்றுமதியில் அமெரிக்கா ஒரு நல்ல மார்க்கெட், நல்ல க்ரோவான மார்க்கெட், நிறைய சேல்ஸ் நடக்கக்கூடிய மார்க்கெட். இ-காமர்ஸ் ஏற்றுமதி பண்ணணுன்னா நான் ஃபஸ்ட்டு அமேசான் டாட் காமில் நம்ம ப்ராடக்டை லிஸ்ட் பண்ணி சேல் பண்ணணும்னு நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். என்னோடய கோர்ஸ்லையும் அதை சொல்லியிருப்பேன். ஸோ குறிப்பாக இப்படி சேல் பண்ணும்போது நம்ம ப்ராடக்ட் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அமேசான் வேர் ஹவுஸில் இருந்தது அப்படின்னா F B A மூலியமாக சேல் பண்ணும்போது நமக்கு சேல்ஸ் அதிகமாக நடக்கும், ரிட்டர்ன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். ஸோ இதுக்கு நாம் என்ன பண்ணணும், நம்ம பொருளை இங்கேருந்து அமெரிக்காவோட அமேசான் வேர் ஹவுஸ்க்கு அனுப்பணும். அதுக்கு எவ்வளவு செலவாகும் அப்படின்னு பல பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் என்ன அப்படின்னா அமேசான் சென்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை பற்றி முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இந்த சென்ட் ஆப்ஷனில் நான் போயிட்டு இன்றைக்கி ஒரு மெயில் அனுப்பிச்சிருந்தேன். அவங்க ரிப்ளையும் கொடுத்துருந்தாங்க. இதுக்கான செலவு எவ்வளவு ஆகும் இங்கேருந்து இந்தியாவிலேருந்து அமெரிக்காவில் அந்த வேர் ஹவுஸில் ஸ்டாக் வைக்கிறதுக்கு அமேசான் சென்ட் மூலியமாக ப்ராடக்ட் அனுப்பும்போது செலவு எவ்வளோ ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அவங்க ஒரு அப்ராக்சிமேட் காஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஸ்டாண்டர்டு கிடையாது, இதில் கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருக்கத்தான் செய்யும் அப்படிங்கிற மாதிரி கோட் பண்ணி அவங்க சொல்லியிருக்காங்க. ஏர் ஃப்ரைட்டு, சீ ஃப்ரைட் ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. ஏர் ஃப்ரைட்டை பொறுத்தவரையில் மினிமம் குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ இருக்கணும். அதனோட ப்ரைஸ் பார்க்கும்போது ஒரு கிலோவுக்கு செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சீ ஃப்ரைட்டை பொறுத்தவரையில் மினிமம் டூ ஹண்ட்ரட் கேஜிஸ் இருக்கணும். அதனோட காஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிலோவுக்கு நூற்றி ஐம்பது ரூபாய் அப்படின்றதையும் கோட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது நம்மளோட ப்ராடக்டை அனுப்பும்போது நமக்கான எவ்வளவு செலவாகும் அப்படின்ற ஒரு ரஃப் கால்குலேஷன் உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.